கடிதம். உமது பாடசாலையில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டி நிகழ்வுகளை விவரித்து வெளியூரில் வசிக்கும் நண்பனுக்கு கடிதம் எழுதுக. இடம் மதுரை, இருபத்தி நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அன்புள்ள நண்பன் வினோத்திற்கு நலம் நலமறிய ஆவல். இம்மாதம் பனிரெண்டாம் தேதி எங்கள் பள்ளியில் விளையாட்டு விழா நடைபெற்றது. விளையாட்டு மைதானம் உள்பட பள்ளி முழுவதும் கொடிகள், வண்ண வண்ண பந்தல்கள், மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பள்ளியின் முதல்வர் விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்தார். நூறு மீட்டர் மற்றும் இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் நான் பங்கேற்றேன். நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் முதல் பரிசு பெற்றேன். நீளம் தாண்டுதல் போட்டியில் என் நண்பன் குமார் முதல் பரிசு பெற்றான். பெற்றோர்களுக்கும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. அனைவரும் உற்சாகத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தோம். விளையாட்டுக் கழக தலைவர் பரிசுகளை வழங்கினார். பரிசளிப்பு விழாவுடன் நிகழ்வுகள் நிறைவுற்றன. உன் பள்ளியில் நடந்த ஆண்டு விழாவை பற்றி கடிதம் எழுதும்படி கேட்டு இக்கடிதத்தை நிறைவு செய்கிறேன். இப்படிக்கு என்றும் அன்புடன் வ. திருமுருகன். உரைமேல் முகவரி: பெறுநர் த. வினோத், இருபத்தி ஒன்று, திருவிக தெரு, திருச்சி இரண்டு.